அன்புள்ள Golden Wings குடும்ப உறுப்பினர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். வணக்கம் கூறுவது முருகவேல் திருமலை சாமி செங்குட்டுவன். என் இனிய சொந்தங்களே, முதற்கண் உங்கள் அனைவருக்கும் என் அன்பான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய ஊக்கம், நீங்கள் கொடுக்கும் ஊக்கம், அது நான் பெறுகின்ற ஊக்கம் எல்லாம் மிக மிக அற்புதமாக இருக்கிறது. உள்ளபடியே மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஒரு செயலை செய்யும்போது மகிழ்ச்சியுடன் செய்தால் எப்படி பலன் வரும் அப்படிங்கிறதுக்கு இதே உதாரணம். இன்னைக்கு காலையில் ஒரு நண்பர், டயபெட்டிஸ் நண்பர், அவரோட ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தேன். அவர் ஒரு சஜஷன் சொன்னார். என்ன சஜஷன் சொன்னார்னா, சார் நாங்கள் என்ன ட்ரிங்க்ஸ் எல்லாம் சாப்பிட்லாம், காஃபி டீ அந்த மாதிரி என்னெல்லாம் சாப்பிட்லாம், எப்படி சாப்பிட்லாம், எப்பப்பெல்லாம் சாப்பிட்லாம்? ஏன்னா காலையில் எழுந்தவுடன் காஃபி சாப்பிட்டு பழகிட்டோம். அதே மாதிரி எப்போ பார்த்தாலும் நண்பர்களோட போனால் டீ சாப்பிட்டு பழகிட்டோம். ஆச்சா, அதை வந்து கண்ட்ரோலே பண்ண முடியறதில்ல. அதனால் இந்த ஒரு சின்ன அறிவுரை கூறினா நல்லா இருக்கும்னு சொன்னார். உள்ளபடியே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. நானும் ஏகப்பட்ட டீ சாப்பிடுவேன். சும்மா தலைமை ஆசிரியர் இருக்கும்போது ஒரு 10 மணிக்கு 10:30 மணிக்கு யாராவது வரும்போது அவங்கள டீ கொடுக்கும்போது எனக்கு ஒரு ஹாஃப் கப், அதே பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு 6-7 கப் டீ ஆகிடும். ஸோ அதெல்லாம் வந்து that leads to insulin குறைபாடுக்கு ஒரு காரணம் தான், இல்லைன்னு சொல்ல. ஸோ சுகர் ஜாஸ்தியாக போட்டு கொடுக்கறது, டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி இன்னும் கொஞ்சம் சாப்பிட்றது, அப்புறம் வெறும் டீ சாப்பிடும்போது ஒரு வடையை வச்சு சாப்பிட்றது, அதில் டீ சாப்பிடும்போது பிஸ்கட், சர்க்கரை பிஸ்கட், குளுக்கோஸ் பிஸ்கட் வச்சு சாப்பிட்றதெல்லாம் that will leads to this diabetes. அது உண்மைதான், இல்லைன்னு சொல்ல. இப்போ உங்களுக்கு நான் சொல்ல போகிற அறிவுரை, அறிவுரை அல்ல, இது ஒரு ஐடியா. அறிவுரைன்னு வேண்டாம், எடுத்துங்க. அன்பா ஒரு ஐடியா எடுத்துங்க. ஐடியா என்ன ஐடியான்னா, நிறைய ட்ரிங்க்ஸ் சொல்கிறேன், நீங்கள் மனசில் வாங்கிக்கோங்க. உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக அதை சாப்பிடுங்க, ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ஃபர்ஸ்டில் நான் என்ன ஆரம்பிக்கிறேன், காஃபியில் ஆரம்பிக்கிறேன். காலையில் எந்திரிச்சோடனே பல் விளக்கணுன்னு ஃபஸ்ட்டு காஃபி. நான் வந்து கோத்தாஸ்னு ஒரு காஃபி குடிக்கிறேன். அந்த காஃபி எப்படி ப்ரிப்பேர் பண்ணேன்னா, மோக்கோ பாட்னு ஒரு பாட் இருக்குது. அந்த பாட்டில் உள்ளுக்குள்ளே காப்பி தூளை போட்டு கீழே தண்ணி ஊற்றி ஸ்டவ்வில் வச்சோம்னா அது ஆவியாகி டிகாஷன் ஆகி வரும். இது வந்து ஒரு மெத்தட் காஃபி. சில பேர் ஃபில்டரில் போட்டு குடிப்பாங்க, ரெண்டாவது மெத்தட். மூணாவது சாதாரண பேனில் தண்ணி ஊற்றி காப்பி தூளை போட்டு கொதிக்க வச்சு ஃபில்டர் பண்ணி குடிப்பாங்க. எப்படி வேணால் குடிங்க, ஆனால் லிமிட் ஒரு ஸ்மால் கப்.
இந்த கப் இது உங்களுக்கு பார்க்க பெருசாக தெரியுது. இது வந்து 100 ml கூட இருக்காது, 75 ml இருக்கும் ஒரு கப். இதில் வந்து வித்தவுட் மில்க்கு குடிங்க ஃபஸ்ட்டு. காஃபி வித்தவுட் மில்க், கொஞ்சம் கசப்பு இருக்கும். நம்ம உடலில் வந்து கசப்பும் துவர்ப்பும் நம்ம உடலுக்கு ரொம்ப நல்லதுங்க. இது ரெண்டு எலிமெண்ட்ஸும் நம்ம வயிற்றுக்குள்ளே போகும்போது இந்த அசிடிட்டியை நியூட்ரலைஸ் பண்ணுது. அதனால் காஃபியை வித்தவுட் மில்க் வித்தவுட் சுகர் குடிங்க காலையில். அப்புறம் இது இல்லை எனக்கு காஃபி வேண்டான்னு சொன்னால் வெறும் வாட்டரில் ஒரு 5 drops 6 drops lemon புழிஞ்சு சால்ட்டு போட்டு குடிங்க. ஆளு ஒருத்தர் சொல்கிற காலங்காத்தாலும் வெறும் வயிற்றுல ஆசிட் குடிக்க சொல்கிறீங்களா? இல்லை, அது ஆசிட் இல்லை, அது வைட்டமின் சி. நீங்கள் வயிற்றுக்குள்ளே போகும்போது அல்கலைனாக போயிடும். ரைட்டு. அடுத்தது டீக்கு வரேன். டீயில் டிஃப்ரெண்ட் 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 டீ வந்துருச்சு. நீங்கள் எந்த டீ வேணால் வாங்கிக்கோங்க. அந்த டீயை வந்து ஒரு டம்ளரில் தண்ணி எடுத்துட்டு டீ கப்பில் போட்டு டீயை போட்டு கொதிக்க வச்சு ஃபில்டர் பண்ணி குடிச்சிருங்க. Tea without milk without sugar. இல்லை சார் நான் கொஞ்சம் டேஸ்ட்டாக சாப்பிட்றேன் அப்படின்னா அதே டீயில் கொஞ்சம் புதினா இலையை போட்டுக்கங்க. கொஞ்சம் புதினா இலையை போட்டு கொதிக்க வச்சு ஃபில்டர் பண்ணி குடிச்சிருங்க, பட் நோ சுகர். அல்லது அந்த புதினா இலைக்கு பதிலாக கொஞ்சம் கருவேப்பிலை இலை, கொழுந்து இலையை கிள்ளி நல்லா கையில் இப்படி கசக்குங்க. கசக்குனீங்கன்னா அதனுடைய மணம் சாறு எல்லாம் வரும். அதை அப்படியே உள்ளே போட்டு அதை ஒரு கப் சாப்பிடுங்க. இது வந்து கருவேப்பிலை டீ. இது புதினாச்சு, கருவேப்பிலாச்சு, மல்லியாச்சு. இன்னொரு டீ வந்து இதில் வர்ற மாதிரி இலை டீ என்னன்னா செம்பருத்தி இலை, மெல்லிய செம்பருத்தி இலையை எடுத்து நல்லா இலையை எடுத்து 4-5 இலையை எடுத்து கொதிக்க வச்சு அதில் குடிங்க. அல்லது கொய்யாப்பழ மரம், கொய்யா மரம் இருக்கும், அதில் கொழுந்து இலை இருக்கும், அதை போட்டு டீ எல்லாம் போடாமல் அதை மட்டும் கொதிக்க வச்சு நல்லா கம கமன்னு வாசம் வரும், குடிங்க. மா இலை, மா இலை டீ. மாங்காய் சாப்பிட முடியுதில்ல, மாம்பழம் சாப்பிட முடியல எங்களுக்கு இந்த மா டீ, இதெல்லாம் காலையில் சாப்பிட்லாம். 11 o'clock please do take juices or soups. Already I have advised. நிறைய சூப்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கேன். அது அந்த சூப்பெல்லாம் தெரியாதவங்க பின்வரும் இதில் ஒவ்வொன்றா சொல்கிறேன், அதை நீங்கள் குறித்து வச்சுங்க. அந்த சூப் சாப்பிடுங்க 11 to 11:15. அப்புறம் 3:30 to 4 ஒரு டீ சாப்பிடுங்க. Tea without milk without sugar. Coffee without milk without sugar. இல்லை லெமன் டீ குடிங்க. டீயில் கொஞ்சம் லெமன் புழிஞ்சு குடிங்க. இல்லைன்னா டீயில் கொதிக்கும் போது ஒரு ஏலக்காய் தட்டி போட்டு குடிங்க. இல்லை டீயை கொதிக்க வச்சு ஒரு சின்ன கிராம்பு ஒரு பட்டை கொதிக்க வச்சு குடிங்க.
அப்படியும் இல்லை அப்படின்னு சொன்னால் மசாலா அப்படின்னு சொல்லி டீ மசாலான்னு சொல்லிட்டு மார்க்கெட்லாம் கிடைக்குது. ஒரு பிஞ்சு, அது ஒன்றும் இல்லை, பட்டை சோம்பு கசகசா எல்லாம் அவன் இது சீசன் பண்ணி வச்சிருப்பான். ஒரு சின்ன பிஞ்சு டீயில் போட்டு தண்ணி ஊற்றி டீ தூள் போட்டு கொதிக்க வச்சு குடிங்க, கம கமன்னு வரும். இதெல்லாம் டைஜஸ்டிவ் சிஸ்டத்தை அப்படி தூண்டி விடுமுங்க. காலையிலேருந்து நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு ஜீரணம் ஆகலை அப்படிங்கிற பேச்சுக்கு அங்கே இடமே இல்லை. இந்த சாப்பிட்ற இந்த ட்ரிங்க்ஸ் பூரா ஜீரண உறுப்புகளை நல்லா ஸ்டிமுலேட் பண்ணி விட்டு சர்க்கரை வந்து அளவு வந்து ஜாஸ்தி ஆகாமல் பார்த்துக்குது. ரத்தத்தில் சர்க்கரையின் அளவு ஜாஸ்தி ஆகாமல் பார்த்துக்குது. பர்டிகுலர்லி இந்த பட்டை கிராம்பு டீ, பட்டை கிராம்பு டீ வந்து முதல்ல நீங்கள் வந்து ஜாஸ்தி பட சின்ன ஒரே ஒரு கிராம்பு, சின்ன பட்டை, இவ்வளோதான், இவ்வளோண்டு தான், ஒரு சின்ன பட்டை, ஒரு சின்ன கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு டம்ளர் தண்ணி, ஒரு சின்ன பிஞ்சு சாதம் இதை டீ போட்டு நல்லா கொதிக்கும் போதே கமகமன்னு மணம் வரும். அதை அப்படியே சிப் பண்ணி குடிங்க. First 2-3 days very difficult to consume it, very difficult to consume it. After that கரெக்டாக அந்த 3:30 மணிக்கு உங்கள் நாக்கு டீ வேணும்னு கேட்கும். அதாவது அடிக்ட் ஆகிக்கும், உங்கள் நாக்கு வந்து அடிக்ட் ஆகிக்கும். இந்த டீ இருந்ததுன்னா எவ்வளோ மூளை வந்து வேலை செய்யணும்னு பாருங்க. நாளமில் சுரப்பிகள்னு சொல்லி நீங்கள் படிச்சிருப்பீங்க, பிட்யூட்டரி சுரப்பின்னு படிச்சிருப்பீங்க, அட்ரினல் சுரப்பி படிச்சிருப்பீங்க, இன்சுலின் சுரப்பி படிச்சிருக்கீங்க. இந்த பிட்யூட்டரிங்கிற சுரப்பி மேலே இருக்கு, பெருமூளைக்கும் சிறுமூளைக்கும் நடுவில் இருக்கு. அது சுரக்கிற ஹார்மோன் வந்து பிட்யூட்ரின் அப்படின்னு ஒரு ஹார்மோன். அதே மாதிரி நெக்ஸ்ட் இருக்குது அட்ரினல் சுரப்பி, ரெண்டு கிட்னி ரகத்துக்கு மேலே தொப்பி மாதிரி இருக்கும், கிட்னிக்கு மேலே தொப்பி மாதிரி இருக்கும் அட்ரினல். அது சுரக்கிறது வந்து அட்ரினலின் அப்படின்னு சொல்லி இருக்கும். மூணாவது இந்த இன்சுலின் சுரப்பி. இதெல்லாம் வந்து நாளமில், நாளமில்னா குழாய் கிடையாது, குழாய் இல்லாமல் சுரக்கக்கூடிய சுரப்பி. இந்த சுரப்பிகளை தூண்டி விடக்கூடிய டீ தான் இப்போ நான் சொல்லிட்டு இருக்கேன். Really I have experienced it. நான் டீயில் வந்து டிஃப்ரெண்ட் டீ, டிஃப்ரெண்ட் காஃபி எல்லாம் டேஸ்ட் பண்ணி டேஸ்ட் பண்ணி இதில் கண்டுபிடிச்சி வச்சுருக்கேன். இதில் இருக்கிற ஒரு சொர்க்கம் வேறு எதுலேயுமே கிடையாது. தயவு செஞ்சு இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இல்லை ஒரு நாள் வாங்க, please come with me, have tea with me. Cinema star கூட நிறைய பேர் டீ சாப்பிட போகிறீங்களே, tea with DD, tea with coffee, அப்புறம் டீ வித் ஒரு ஸ்டாருங்கெல்லாம் போடுற மாதிரி டீ வித் செங்குட்டுவன், அப்படி வாங்க, நான் உங்களுக்கு ஒரு டீ குடிக்கிறேன், புதினா டீ கொடுக்குறேன், எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். கருவேப்பிலை டீ கொடுக்குறேன். கடைசியாக இன்னொரு அட்வைஸ், உங்கள் வீட்டில் வேப்ப மரம் இருந்துச்சுன்னு சொன்னால் அது ஒரு என்ன சொல்றது, கற்பக தருமாறிங்க அது வேப்ப மரம். நிறைய பேருக்கு அது அருமை தெரியுதில்ல. காலையில் எந்திரிங்க, பல் விளக்குங்க, நேராக வேப்ப மரத்துக்கிட்ட போங்க, அப்படியே 3 கொழுந்து இலைய, சின்ன இலையா இருக்கும், அந்த கொழுந்து இலையை அப்படியே விரல லைட்டாக அப்படி பிச்சு மூணே மூணு இலை வாயில போட்டு அப்படியே தண்ணி குடிச்சிருங்க. மென்னிங்கன்னா ரொம்ப கசப்பாக இருக்கும். ஆனால் தண்ணி குடிச்சிங்கன்னா வயிற்றுக்குள்ளே போய் அதை அப்படியே என்ன செய்யும், அந்த கசப்பு நல்லா வேலை செய்யும். இன்சுலின் சுரப்பிய இன்சுலினை நல்லா சுரக்க வச்சிடும்.
இது வந்து ரொம்ப சிம்பிள் சிம்பிள் மெக்கானிசம். அந்த காலத்தில் பல் துலக்கிறதுக்கு வேப்பங்குச்சி தான் வச்சுருந்தாங்க. நாம தான் different different paste, different different brush, அப்புறம் விரல் என்னென்னவோ எல்லாம் போட்டு நம்ம வாயை கெடுத்துட்டு இருக்கோம். மூணே மூணு சின்ன கொழுந்து இவ்வளோன்னு இருக்கும். அதே மாதிரி அந்த பக்கம் பாருங்க, இந்த கீழா நெல்லின்னு சொல்லி ஒரு கீரை அப்படியே முளைச்சு முளைச்சு கிடக்கும். கீழா நெல்லின்னு 3 இலை 4 இலை, அது எடுங்க, லைட் அப்படி கையில் தேய்ங்க, அப்படியே தூக்கி வாயில போடுங்க. ஊர் கசப்பு கசப்புங்க, ஊர் கசப்பு. ஆனால் குடிச்சிட்டு ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிட்டிங்கன்னா ஒரு 5 நிமிஷத்துல அந்த கசப்பு மறைஞ்சிரும். அது வந்து உங்கள் இன்சுலின் சுரப்பிக்கு ரொம்ப அருமையான மருந்துங்க. ரெகுலராக சாப்பிட்டு வந்தோம்னா ரொம்ப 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 என்ன சொல்கிறது, பயன் ரொம்ப ஜாஸ்திங்க அந்த கீழாநெல்லிக்கு. கீழாநெல்லியில் வைட்டமின் B6 B12 நிறைய இருக்குது. இது போக சுக்குட்டி இலையை எங்கேயாவது பார்த்தீங்கன்னா, நான் பார்த்தா விட மாட்டேன். சுக்குட்டி இலையை பார்த்தா 3-4 எடுத்து இலையை எடுத்து நல்லா துடைச்சி போட்டு வாயில் போட்டு சாப்பிட்ருவேன் நான். அதில் வந்து B6 B12 பிரமாதமாக இருக்குங்க. நாக்கில் புண்ணு வந்துருச்சுங்க, நாக்கில் புண்ணு வந்துருச்சு, உதட்டில் புண்ணு வந்துருச்சு, சாப்பிட சாப்பிட முடியலன்னா ஒன்றுமே வேண்டாம். 2 இது சுக்குட்டி இலையை எடுங்க, விரல நல்லா அப்படி கசங்க, சாறு வரும். அந்த சாறு எடுத்து எங்கே புண்ணு அங்கே வைங்க, சுரீர்னு வலிக்கும், அதுதான் வலி, அதோட சரியாக போயிடும். அந்த டைரக்ட் B6 B12 உங்கள் உடம்புல சேர்ந்துடுது, அங்கே இருக்க பாக்டீரியா அழிச்சிடுது. This is a very small treatment. நீங்கள் யார்ட்டையும் போய் இந்த ஓரல் மெடிசன் போட வேண்டாம். அதில் ஜெல்லு கொடுப்பாங்க, அந்த ஜெல்லு தொண்டையில் போட்டால் புண்ணாகும். ரெண்டே ரெண்டு இலை நல்லா இப்படி உள்ளங்கையில வச்சு கசங்கன்னா சாறு வரும், எடுத்து இப்படி வச்சிங்கன்னா வேலை முடிஞ்சு. ஸோ இன்னைக்கு உங்களுக்கு இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இதை பயன்படுத்திங்க. உங்கள் நண்பர்களுக்கு இதை ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். அது போக உங்களுடைய கருத்துக்களை எனக்கு குரல் வாய்ஸ் மூலம் கொடுங்க. நேற்று 4-5 பேர் என்னை என்கரேஜ் பண்ணி சொல்லியிருந்தாங்க, ஐயா உங்களுடைய பேச்சு நல்லா இருந்தது, ரொம்ப சுலபமாக இயற்கையாக பேசுகிறீங்க, செயற்கையாக இல்லாமல் இருந்தது அப்படிங்கிற மாதிரி நிறைய அனுப்பிச்சிருந்தாங்க. அதே மாதிரி உங்களுக்கு என்ன தோணுதோ அந்த கமெண்ட்ஸை வந்து எனக்கு அனுப்புங்க. அதுதான் மற்றவங்களோட நம்ம பகிர்ந்துக்கலாம். அது வந்து ஒரு மகிழ்ச்சி. நீங்கள் அதுவும் இல்லாமல் நீங்கள் உங்களே அறியாமல் நீங்கள் பார்த்தா தான் அந்த கமெண்ட்ஸ் சொல்ல முடியும். அதனால் பாருங்கள். எப்போ பார்க்குறீங்கன்னா ஈவினிங் ஒரு 8 to 9 சாப்பிட்டதுக்கப்புறம் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும்போது, ஓ இன்னைக்கு சார் பார்க்கலாம் என்ன பண்ண சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு 2 நிமிஷம் அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எதிர்காலத்தில் வர்ற பிரச்சனைகளுக்கு இந்த காலத்தில் தீர்வு நான் சொல்லியிருக்கேன். Do you accept or not? Please convey your comments. Thank you. உங்களுக்கு என் மனப்பூர்வமான நன்றி. வணக்கம்.